ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரு சூப்பரான அவரைக்காய் அறுவடை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதான் எங்கள் வீட்டில் இருக்கிற அவரைக்காய் செடி. இந்த செடி வந்து விதை போட்டு முளைச்சது இல்லைங்க, தானாகவே முளைஞ்சி வந்தது தான். ஒரே ஒரு செடி தான் வந்தது. அதுக்கு நல்லா உரம்லாம் கொடுத்து வச்சோம். சூப்பராக காய்ச்சிருச்சு பாருங்கள். நம்ம விதை போட்டால் கூட இந்த அளவுக்கு காய் வைக்காது. சூப்பராக காய் காய்ச்சிருக்கு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது இந்த அவரைக்காய். இதுக்கு வந்து நாங்கள் எதுவுமே மருந்து அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணலை. இயற்கை உரத்தை மட்டுமே யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாட்டுடைய சாணத்தை மட்டும்தான் இதுக்கு நாங்கள் உரமாக யூஸ் பண்ணியிருக்கேன். எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள், நல்லா சூப்பராக காய்ச்சிருக்கு. இப்போ நான் பறிக்கிற காய் எல்லாமே பக்கத்து வீட்டுக்கு கொடுக்குறதுக்காக பறிச்சிட்ருக்கேன். இதை வச்சு சாம்பார் வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செம்மையாக காய்ச்சிருக்குங்க. எல்லா அவரைக்காயும் பறிச்சிட்டேன் பாருங்கள். ஒரு 3 பேருக்கு கொடுக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ தூரம் காய்ச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.